அனைவருக்கும் என்னுடைய மாலை நேரத்து வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை என்றாலே தன் உடல் சோர்வு, மனசோர்வு, பணிச்சோர்வு எல்லாவற்றையுமே ஓய்வெடுக்க வைத்துவிட்டு அப்பாடா என்று ஒரு சுதந்திர காற்றை சுவாசிப்பதை போல் ஒரு உணர்கிற பருவநிலை. கால சூழலுக்கேற்ப, வயதுக்கேற்ப, குடும்ப சூழலுக்கேற்ப நான் எதிர்பார்க்கிற அந்த ஓய்வு அரசு விடுமுறை என்று கருதப்படுகிற ஞாயிற்றுக்கிழமையில் ஏற்படுவது எல்லோருக்கும் வாடிக்கை. அதில் குறிப்பாக இந்த வாசி யோசி குழுமம் எல்லோரும் எந்த நேரத்தில் ஓய்வெடுக்க வேண்டும் என்று உடல் ரீதியாக மன ரீதியாக கருதுகிறோமோ அந்த நேரத்தில் ஒரு அறிவு பசியை போக்குகிற, ஆற்றலை உருவாக்குகிற, உழைப்பவர்களை பாராட்டுகிற அந்த எண்ணம், அந்த மனநிலை இந்த நேரத்தில் நமது வாசி யோசி குழுமத்தின் மூலம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சோர்வுக்கு சோர்வு கொடுத்து உடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குகிற குழுவாக தான் இந்த வாசி யோசி குழுவை நான் பாராட்டுகிறேன், மனதார வாழ்த்துகிறேன். அதில் தொடக்க உரையாற்றிய அருமை தம்பி அற்புதமான தமிழில் புரியும் வகையில் உலக சாதனையாளர்கள் யார், தமிழ்நாட்டினுடைய மனநிலை என்ன, பங்களிப்பு என்ன, அதை ஊக்கப்படுத்தும் விதம் என்ன என்பதையெல்லாம் விரைந்த நிலையில் ஒரு அறிவு நடை போல பேச்சு ஒரு இள வயதில் அமைந்திருப்பது என்பது அவர் இயற்கையிலே அவர் பெற்றிருக்கிற ஒரு வரம். இந்த சூழலில் பொதுவாக சொற்பொழிவு என்பது கடந்த காலத்தில் பேசிய பேச்சு, தற்போது சிந்தித்து பேசுவது, அடுத்து என்ன பேச போகிறோம் என்பதை சிந்தித்துக் கொண்டே பேசுவது, இந்த மூன்றும் ஒருமுகப்படுத்தப்பட்டதுதான் பேச்சு கலையினுடைய மிக முக்கிய சூத்திரம். அந்த வகையில் அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டதற்கு இடையிலே நான் வருகிறேன். பாரத் பல்கலைக்கழகத்திலிருந்து, கல்லூரியிலிருந்து, தஞ்சையிலிருந்து ஒரு பேராசிரியர் வருகிறார். இவைகளை கண்ணார கண்டுகொண்டே சொல்லுகிற செய்தியும் சொல்லி வருபவர்களையும் வரவேற்று அதற்கும் ஒரு சூழலை உருவாக்கிக் கொள்வது என்பது பேச்சு கலையினுடைய ஒரு அற்புதமான கலை. அந்த கலையில் வென்று காட்டிய நிகழ்ச்சியில் உரையாற்றிய அன்பு தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னிடத்தில் இணையதளத்தின் மூலம் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது எனக்கு அதற்குரிய குறிப்புகளை அனுப்பி வையுங்கள், ஒரு பார்வை பார்த்துவிட்டு அதில் பங்கெடுத்து யார் யார் என்னென்ன நிலையில் என்று வாழ்த்துகிறேன் என சொல்லியிருந்தேன். பல்வேறு பணிச்சுமை, இயக்க பணி, அரசு பணி, ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருந்த தருணத்தில் நான் சென்னைக்கு வந்தவுடன் நான் விமான நிலையத்திலிருந்து வரும் பொழுதே தம்பி அண்ணா ஐந்து மணிக்கு இணைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். நான் ஐந்து பதினைந்து வரை என்னுடைய உதவியாளர் சரியான இணைப்பை தர இயலவில்லை. அப்புறம் என்னுடைய பாதுகாவலர் மூலம் உரிய இணைப்பை பெற்று வருகை தந்து இதை முடித்து கொண்டு இன்றைக்கு தாம்பரம் அருகே ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சி, இரவோடு இரவாக புகவேண்டிய பயணம் கும்பகோணம் சென்று நாளைக்கு என்னுடைய தொகுதி திருவிடைமருதூரில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கிய பதினைந்து புதிய கல்லூரிகள், அந்த பதினைந்து புதிய கல்லூரிகள் உள்ளடங்கிய ஒட்டுமொத்த அரசு கல்லூரியுடைய மாணவர் சேர்க்கை முடிந்து வகுப்புகள் துவக்கம் நாளைய தினம் திங்கட்கிழமை தொடங்க இருக்கிறது. அதில் காலை ஒன்பதரை மணி அளவில் எங்களுடைய ஆட்சித்தலைவர், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எங்கள் துறையினுடைய கல்லூரி கல்வி இயக்கத்தினுடைய ஆணையர் சுந்தரவல்லி ஐஏஎஸ் மேடம் உள்ளிட்டோரெல்லாம் நாளைய தினம் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் இருநூறு மாணவர்களை வகுப்பில் அமர வைத்து இனிப்பு கொடுத்து முதல் தொகுதி, முதல் கல்லூரி, முதல் நாள், முதல் படிப்பு என்ற நிலையில் பிளஸ் டூ முடித்து வருபவர்களை பாராட்ட இருக்கிறோம். இந்த நிலையில் இது போன்ற நிகழ்ச்சி என்பது உள்ளபடியே ஒரு மன ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் யாரை எதிர்கழைத்து எதில் கலந்து கொள்ள வைப்பது என்று தேர்வு செய்வது ஒரு கலை. அதிலும் நம்முடைய வாசி யோசி குழுமம் மிக அற்புதமான முறையில் உரிய நாளில் இந்த நிகழ்ச்சியை துவக்குவதற்கு என்னை அழைத்திருக்கிறார்கள். இதனுடைய அமைப்பு மற்றும் குறிப்பு கொண்ட விவரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வது என்பதும் அவரிடம் சில பாடங்களை கற்றுக்கொள்வது என்பதும் ஒரு அரிதான செய்தியாகிவிட்டது. இயற்கையாக எல்லோருக்கும் ஒரு ஹீரோ மனநிலை வந்து விட்டது. எனக்கு நான் தான், எனக்கு மேல் யார் இருக்கிறார்கள் என்று ஒரு நிலை இருக்கிற நிலையில் ஒரு மூவாயிரம் மாணவர்கள் வலைதளத்தின் மூலம் இணைந்து கருத்துக்களை பரிமாறி, அதுவும் நல்ல நோக்கத்திற்காக, நல்ல படைப்புக்காக நம்முடைய அருஞ்சாதனை புரிந்தவர்களுக்கு பாராட்டுவது, ஊக்கப்படுத்துவது, அவர்கள் பட்ட சிரமங்களுக்கு முதுகிலே தட்டி கொடுப்பது போன்ற நற்காரியங்களை வாசி யோசி குழுமம் செய்வது என்பது அடுத்தடுத்த குழு நடத்தக்கூடியவர்களுக்கு அல்லது நடத்த வேண்டும் என்ற உள்ளத்திலேயே முடியவில்லை என்று ஏக்க பெருமூச்சு விடுகிறார்களே அவர்களுக்கெல்லாம் இந்த செயல், இந்த பணி ஒரு ஊக்கமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த எளியவனுடைய அன்பு ஆசையும் கூட, எதிர்பார்ப்பும் கூட, அதை நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்புவனும் கூட. அந்த வகையில் நம்முடைய குழு செயல்படுகிற அந்த அற்புதமான முறையை மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ரெண்டாயிரத்தி இருபதில் துவக்கி வைக்கப்பட்டதாக செய்தி அறிந்தேன். இன்னும் ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது வரை கூட, ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபது வரை கூட இந்த பணி ஒரு தொடர் பணியாக தம்பிக்கு பின் தம்பிகள், தம்பிக்கு பின் தம்பிகள் என்ற நிலை தொடருமேயானால் அடுத்தடுத்து வரும் இளைய தலைமுறைக்கு ஒரு மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை போல கையில் எடுத்துக்கொண்டு ஒரு சாதனை புரிவதற்கு ஒரு வழிவகை காண முடியும். அந்த வகையில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு சாதனையாளர்களை எல்லாம் நாம் பாராட்டி வாழ்த்தி இணைய வழித்தளத்திலே பாராட்டுகிறோம் என்று சொன்னால் இது நல்ல முயற்சி. ஏனென்றால் இன்றைக்கு அவரவர்களும் தன்னைத்தானே பற்றி நினைத்துக் கொள்கிற இந்த காலகட்டத்தில் நாங்கள் பிறரையும் நினைத்து பார்க்கிறோம் என்ற நிலையில்தான் திருத்தணி நம்முடைய முனைவர் நா ஜென்சி அவர்களை பற்றிய அந்த குறிப்பு, அவர் துவக்கத்தில் படித்த படிப்பு, அவர் திருநராக இருந்து படித்து இளங்கலை முடித்து, முதுகலை முடித்து, எம்பில் முடித்து, பிஹெச்டி முடித்து, கடைசியாக லயோலா லயோலா கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக இன்றைக்கு ஜென்சி பணி நியமனம் பெற்று பணியாற்றுகிற செய்தி ஊடகத்தில், சமூக வலைதளத்தில், தொலைக்காட்சியில் பார்த்த பொழுது நமது துறையில் இப்படி ஒரு பிரமாதமான அற்புதமான காரியத்தை செய்து முடித்த அவர்களை பாராட்ட வேண்டும். அதற்கு மணிமேடு வைத்ததை போல் லயோலா கல்லூரி அதற்கான பணியாணையும் வழங்கிய அந்த நிர்வாகத்தை, நிறுவனத்தை மனதார பாராட்ட வேண்டும் என்ற நிலையில்தான் நான் இந்த நேரத்தில் அதையும் செய்து காட்டிய நம்முடைய வாசி யோசி குழுமத்திற்கு வாழ்த்துகள். நம்முடைய மரியாதைக்குரிய ஜென்சி அவர்களுக்கு இனி பல பாராட்டுகள் கிடைக்கலாம். ஏன்னா லயோலா கல்லூரியில் பேராசிரியர் பணி, அதுவும் இந்த நிலையிலிருந்து இப்படி தேர்ச்சி பெற்று வந்த திருநர் மாணவராக தேர்ச்சி பெற்ற என்ற வார்த்தையெல்லாம் படிக்கும் பொழுது எப்பேற்பட்ட ஒரு சாதனையை அவர் புரிந்திருக்கிறார் என்பது தெரியும். ஆண் ஆணாக வாழும்போது ஆயிரம் பிரச்சனை, பெண் பெண்ணாக வாழும்போது ஆயிரம் பிரச்சனை. ஆணை கேட்டால் எங்க பிரச்சனை உங்களுக்கு எங்க தெரிய போகுது என்பார்கள், பெண்ணை கேட்டால் என்னை போல் ஒரு ஒரு மாதம் இருந்து பார் தெரியும் என்பார். ஆனால் இருதலை கொல்லியாக இதில் இரண்டு நிலையும் பெறாமல் பொது பார்வையில் பல முறை சங்கடத்துக்குள்ளாகி ஒரு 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 மனநிலை தடுமாற்றத்தில் இருந்து அந்த தடுமாற்ற நிலையிலும் அவமான நிலையிலும் சங்கடப்படுகிற நிலையிலும் இன்றைக்கு பாடத்திட்டத்தை உருவாக்கி படித்து இன்றைக்கு முனைவர் பட்டம் பெற்று பேராசிரியர் என்பது பாராட்டுக்குரியது. இன்னும் மேன்மேலும் அவர் புகழடைய பெருமையடைய என்னுடைய வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் விருதுநகர் மாவட்டம் முத்தமிழ் செல்வி நாராயணன் என்பவர் மிக அருமையான முறையில் எவரெஸ்ட் சிகரத்தை இன்றைக்கு முதலில் ஏறி தொட்டது என்பது வரலாறு என்று சொன்னால் அதன் தொடர் ஓட்டமாக இருப்பது அரிதான செயலம். வரலாற்றை படித்துக் கொண்டே இருப்பது என்பது வேறு, அந்த வரலாற்றில் கால் பதித்தவர்கள் என் பெயரும் வரலாற்றில் இருக்கட்டுமே என்று ஏறி முயற்சித்து அந்த இடத்தில் தடம் பதிப்பது என்பது வேறு. அது ஒரு தொடர் முயற்சி. நாம் கூட படித்திருப்போம் தான். ஆனால் எத்தனை பேர் அதில் முயற்சி எடுத்து அந்த இடத்தை போய் தொட்டு வந்தோம். வரலாற்றில் படித்த இடத்தில் நான் கால் பதித்தேன் என்று சொல்கிற வீர மங்கையாக நம்முடைய முத்தமிழ் செல்வி நாராயணன் இருப்பது பாராட்டுக்குரியது. அந்த செயல் பல ஊடகங்கள் வாயிலாக தெரிந்திருந்தாலும் வாசியோசி குடும்பம் அவர்களை தேர்வு செய்து பாராட்டுவது என்பது இன்னும் சால பெருமையாய்ந்தது. எனவே இந்த மூவாயிரம் பேர் இதில் இணைந்திருக்கிறார்கள் என்பது ஒரு மூன்று லட்சம் பேருக்கு மேலாக செய்தி ஓட்டத்திற்கு சென்று இன்னும் விரிவடைந்து அருமை சகோதரி முத்தமிழ் செல்வி நாராயணன் இன்னும் பல சாதனைகளை சாதனைகளை புரிந்து அடுத்த ஒரு சமூகத்திற்கும் இந்த கலை விருப்பப்படுபவர்கள் பலர் உண்டு. கிராமப்புறத்திலே மலையேறும் முயற்சி என்பதெல்லாம் சாதாரண அல்ல. சமதளத்தில் ஓடுவது என்பது வேறு, சமதளமற்ற இடத்தில் ஏறி நடப்பயிற்சி என்பது வேறு, கரடுமுரடான பாதைகளில் சாதனை படைப்பது என்பது வேறு, அதில் உச்சத்தில் சென்று புகழ்கொடி நாட்டுவது என்பது அதிலும் அரிது. எந்த அளவிற்கு காற்றழுத்தம், சுவாச பிரச்சனை, உடலியல் பிரச்சனை, உயரம் எவ்வளவு, நடப்பதற்கான கால அவகாசம் எவ்வளவு, அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருள் எவ்வளவு, மருத்துவ பொருள் எவ்வளவு, இதையெல்லாம் திட்டமிட்டு செய்து காட்டி அந்த சாதனையை புரிகிற ஒரு ஆற்றல், ஒரு திட்டமிடல், ஒரு மனவலிமை, ஒரு உற்சாகம், ஒரு நோக்கம் நம்முடைய சகோதரிக்கு இருப்பதை மனதார பாராட்டுகிறேன். எனவே அவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை பாராட்டுகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் கல்பனா சாவ்லா விருது பெற்று இதற்கு மவுண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டாங்களில் சிகர ஏறியுள்ள செய்தி இன்னும் பெருமைக்குரியதாக இருக்கிறது. எனவே மலைத்தொடர்களில் கண்கட்டிய நிலையில் நான் சொல்லுவதை போல மலைத்தொடரில் கண்கட்டிய நிலையில் இருக்கும் சாதனைகளுக்காக தன்னுடைய மகள்களுடன் ஒருவரை முதுகில் ஏற்றி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு குடியரசு தினத்தில் வீரமங்கை வேலுநாச்சியார் வேடமணிந்து குதிரையில் அமர்ந்தபடி ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது அம்புகளை வெற்றிகரமாக செலுத்தியதற்காக யுனெஸ்கோ சாதனை படைத்து இப்புத்தகத்தில் இடம்பெற்றிருப்பது இன்னும் பாராட்டுக்குரியதாக அந்த நேரத்தில் கருதுகிறேன். எனவே அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். செல்வி சரண்யா சரவணன் இந்திய ஆட்சிப்பணி, செல்வி கவின்மொழி இந்திய காவல் பணி, செல்வி நிலா பாரதி இந்திய வான் இந்திய வனப்பணி என்று எல்லா நிலையிலும் இந்தியாவுடைய ஆளுமைக்கு ஒருவர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற அவர்களையும் இந்த நேரத்தில் வாசி யோசி குழுமத்தின் சார்பில் நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். அமைப்பை நடத்துகிற தம்பிமார்கள் என்னை அழைத்து பாராட்டச் சொல்வது என்பது ஒரு சா ஒரு மிகப்பெரிய பெருமை வாய்ந்த காரியமாக நான் கருதுகிறேன். பல நிகழ்வுகளுக்கு சென்றாலும் ஆயிரக்கணக்கிலோ அல்லது சில ஆயிரக்கணக்கிலோ அல்லது சில லட்சக்கணக்கிலோ உள்ள இடங்களில் பேசுவது பெருமை என்ற நிலையில் இருந்தாலும் இதன் மூலம் இதில் செய்கிற பணி பாராட்டுக்குரியது. அதை சிந்திக்கின்ற அந்த ஆற்றல், இதை முன்னெடுத்து செய்ய வேண்டும் என்ற மன துணிமை, அதை பின்பற்றுவதற்கான நண்பர்கள் மற்றும் தோழர்களுடைய கரம் கோர்த்தல், அதை திட்டமிட்டு செயல்படுத்தும் என்ற துணிச்சல், எத்தனை பேர் பார்க்கிறார்கள் என்ற அலட்சியம் இல்லாமல் பார்ப்பவர்கள் பார்க்கட்டும், அந்த எண்ணிக்கை ஏறட்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த உத்வேகம், இந்த முயற்சியை தான் நான் வாசி இயேசு குடும்பத்தில் இருக்கிற தமிழ்மார்களுக்கு நான் பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் பல்வேறு பணிகளுக்கு இடையிலும் நீங்கள் வாழ்த்திட வேண்டும் என்று அழைத்த அன்பு உள்ளத்திற்கும் அதை என்னை தேர்வு செய்த அன்பு தம்பிமார்களுக்கும் இந்த குழுவினருக்கு மனதார பாராட்டுகளை வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் இன்றைக்கு பாராட்டின் கருப்பொருளாக அமைந்திருக்கக்கூடிய சாதனையாளர் முனைவர் நா ஜென்சி, தமிழ்ச்செல்வி நாராயணன் மற்றும் இந்த செல்வி சரவணன், கவின்மொழி, நிலாபாரதி உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை பாராட்டு சொல்லி சாதனையாளர்களுக்கு வாழ்த்தையும் சாதனை படைத்தவர்களுக்கு பாராட்டுகிற யோ வாசி யோசி குடும்பத்திற்கு நன்றியும் சொல்லி இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா.